சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கணும்னு பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கேதுவனுடைய மூல நட்சத்திரம் 4 பாதங்களும், சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் 4 பாதங்களும், சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமும் இருக்குது. இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கடந்த 2.5 ஆண்டு காலமாக சனி வந்து 3ஆம் இடத்துல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தது. சனி வந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் வரும்போது அதிகப்படியான யோகங்களை கொடுக்கும். அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி. இது வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானால் நிறைய யோகங்கள் கொடுத்துருக்கான். இப்போ அந்த இடத்துல இருந்து சனி விலகி யோகத்தை தர முடியாத 4ஆம் இடத்துல வரப்போகுது. பொதுவாக இந்த சனி தசைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா 4ல் வரும்போது சனி அர்த்தாஷ்டம சனியாகவும், 7ஆம் இடத்துல சனி கண்ட சனியாகவும், 8ல் வந்து அஷ்டம சனி, அடுத்தது ராசிக்கு 12, ராசிக்கு 2 இந்த இடங்கள்ல வரும்போது இது ஏழரை சனியாகவும் சனி தசை நடக்கும். இப்போ வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக பலன்கள் தரப்போகுது. இந்த அர்த்தாஷ்டம சனி 4ல் சனி வரும்போது சனியோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடத்துல சனி அஷ்டம சனியாக வரக்கூடிய காலத்துல நிறைய பிரச்சனைகள். முதல்ல வந்து இந்த அஷ்டம சனி நடக்கும்போது என்னென்ன பிரச்சனைனா, முதல்ல தொழிலில் பிரச்சனை நிறைய கொடுக்கும், தொழிலில் நஷ்டத்தை கொடுக்கும், அதன் மூலம் வருமானம் தடைப்பட்டு போகும், குடும்பத்தில் பிரச்சனை நிறைய இருக்கும், பண பிரச்சனை நிறைய இருக்கும், பேங்கில் கடன் வாங்கி அதை செலுத்த முடியாமல் நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா விபத்துகள், மரணங்கள், அவமானம், அசிங்கம், மன உளைச்சல், இப்படி நிறைய பிரச்சனைகள் 8ல் சனி வரும்போது நடக்கும். இந்த 8 அஷ்டம சனி நடக்கும்போது இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் கிட்டத்தட்ட பாதி அளவு பிரச்சனை, கஷ்டங்கள் இதெல்லாமே இப்போ 4ஆம் இடத்துல சனி வரும்போது அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது அஷ்டம சனி எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குமோ அதில் பாதி அளவு பிரச்சனை 4ல் சனி வரும்போது உங்களுக்கு வரும். இப்போ வந்து இந்த சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 10 3 பார்வைகள். உங்கள் ராசி முதல்ல வந்து சனியோட பார்வை உங்கள் ராசி மேலேயே விழும். ராசி என்பது உங்களை குறிக்கிறது. உங்கள் ராசி மேலே சனியோட பார்வை. அடுத்தது தொழில் ஸ்தானத்தில் சனியோட பார்வை, 10ஆம் இடத்துல சனியின் பார்வை இருக்குது. அடுத்தது கடன் நோய் வம்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துலையும் சனியோட பார்வை இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா மே மாசத்துல வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இப்போ குரு பகவான் இது வரைக்கும் யோகத்தை தர முடியாத மறைவு ஸ்தானத்துல 6ஆம் இடத்துல குரு பகவான் கடந்த ஓராண்டாக இருந்தது. இப்போ அந்த இடத்துல இருந்து 6லேருந்து விலகி நிறைய யோக பலன்களை தரக்கூடிய 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் வரப்போகுது. இப்போ குருவின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5, 7, 9 3 பார்வைகள். அந்த 3 பார்வைகளும் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குருவின் பார்வை இருக்கு. அடுத்தது வந்து இந்த இன்னொரு பார்வை உங்க ராசி மேலேயே குருவின் பார்வை படும். அடுத்தது இன்னொரு பார்வை உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் குருவின் பார்வை இருக்குது. இப்போ இந்த 2 கிரகங்களையும் கம்பேர் பண்ணி பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு வந்து சனி வந்து 4ஆம் இடத்துல 2.5 வருஷம் இருக்கும். ஆனால் குரு பகவான் 7ஆம் இடத்துல வந்து 1 வருஷம் தான் இருக்கும். அப்போ குரு 7ஆம் இடத்துல நிறைய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல வருது. ஆனால் சனி வந்து 4ஆம் இடத்துல நிறைய கெடுபலங்களை தரக்கூடிய அமைப்புல வருது. அப்போ இது எப்படின்னா முதல் ஒரு வருஷம் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முதல் ஒரு வருஷம் சனியினால் வரக்கூடிய கெட்ட பலன்களை உங்களுக்கு கிடைக்க விடாமல் குரு பகவான் தடுத்து நிறுத்திடும். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதல் உங்களுக்கு. அதாவது 2.5 வருஷம் 4ஆம் இடத்துல இருந்துகிட்டு சனி பகவான் நிறைய கெடுபலன்களை தரும். ஆனால் அதுல வந்து முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு சனியினால் வரக்கூடிய கெடுபலன்களை உங்களுக்கு கிடைக்க விடாமல் செய்கிறது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த முதல் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு 7ஆம் இடத்துல வர அந்த இருக்கிற அந்த சனி அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. சனி பகவானால் நிறைய கஷ்டங்கள், நிறைய தொல்லைகள் எல்லாம் முதல் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா, அதாவது இந்த 2.5 வருஷத்துல முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு பெரிய அளவில் துன்பங்கள் கஷ்டங்கள் எதுவுமே வர வாய்ப்பு இல்லை. குரு பகவானுடைய அந்த ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு சனி பகவானால் கிடைக்காது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு பிறகு சனி பகவான் உங்களுக்கு சனியினால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை வந்து உங்கள் ராசி மேலே விழும். அதாவது எந்த இடத்துல இருந்து பார்க்கணும்னா 4ஆம் இடத்துல இருந்து யோகத்தை தர முடியாத கெட்ட பலன்களை தரக்கூடிய அமைப்புல இருந்து சனியோட பார்வை வந்து உங்க ராசி மேலே விழுது. ராசி மேலே சனியின் பார்வை விழும்போது உங்களுக்கு அதாவது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அது உங்களுக்கு எளிதாக கைகூடி வராது. தடைகள் ஏற்படும், தாமதங்கள் ஆகலாம். நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலத்தில் அதில் வந்து ஒரு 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 ஆஃபீஸுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலை விஷயமா போகிறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரே நாளில் முடிய வேண்டியது பல நாட்கள் தாமதமாகலாம். காரியங்கள் தடைப்பட்டு தாமதமாகலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். விபத்துகள் மரணங்களை கொடுக்கும். மனசுக்குள்ள ஒரு பதட்டம், பயம், இப்படியெல்லாம் நிறைய நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் வீணாக போகும். நிறைய அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் பார்வை உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல படும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வந்து ஒரு உயர்வு கிடைக்காது, ஒரு மேன்மை கிடைக்காது. தொழில் நஷ்டத்தை நோக்கி போகும், ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஒரு ஒரு நஷ்டத்தை நோக்கி போகும்போது கண்டிப்பாக அந்த தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள், லாபங்கள் தடைப்பட்டு போகும். கையில் பணம் வராது. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது மனசுல கஷ்டங்கள் ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும், நிம்மதி குறைவாக இருக்கும். தேவையில்லாமல் இந்த அடுத்து இந்த சனியோட பார்வை வந்து 6ஆம் இடத்துலையும் படும். அப்போ தொழில் 10ஆம் இடத்துல சனியின் பார்வைப்பட்டு தொழில் கெட்டு போகும்போது 6ஆம் இடத்துல சனியின் பார்வையினால் கடன் ஏற்பட்டு உங்களுக்கு மனசுல வந்து மன உளைச்சல், ஒரு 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 பயம் கலந்த உணர்வு இதெல்லாம் ஏற்படும். கடனாளி ஆக்கி விட்டுரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். கடன், அதாவது உடம்புல தேவையில்லாத நோய்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக கஷ்டங்கள் வரும். இப்படி வந்து இந்த 4ஆம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது யோகத்தை கொடுப்பதை விட நிறைய கெடுபலங்களை தான் தரும். ஒருவேளை இந்த சனி வந்து உங்க பிறந்த ஜாதகத்துல கெடுபலங்களை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் இந்த சனி வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் இந்த சனி வந்து உங்க பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் இந்த 4ஆம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் தராது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பிறந்த ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். அதாவது பிறந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் நல்ல யோகமான அமைப்பில் இருந்தால் அந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வரும்போது நிறைய யோகங்களை கொடுக்கும். இதுதான் அடிப்படை. அப்போ வந்து இந்த சனி வந்து 2.5 வருஷம் அதில் இருக்கும்போது முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது.
தைரியமாக இருக்கலாம். சனியினால் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பல அந்த கெடுபலங்கள் குறைவாக இருக்கும் அல்லது கூடுதலாக இருக்கும். ஆனால் முதல் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் 1.5 வருஷம் உங்களுக்கு சனியினால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிடும். 7ஆம் இடத்துல வரக்கூடிய குரு 8ல் மறைஞ்சு போகிறதுனால குரு பகவானுடைய அந்த ஆசீர்வாதம், அந்த பார்வை பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால வந்து சனியின் அந்த கெடுபலங்கள் உங்களுக்கு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னா, இந்த சனி 4ஆம் இடத்துல வரும்போது புதுசாக யாரும் தொழில் தொடங்க வேண்டாம், தொடங்காதீங்க. தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது நஷ்டத்தை நோக்கி தான் போகும். பண விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழிலில் வந்து அதிகப்படியான கூடுதலாக முதலீடு எல்லாம் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேடினீங்கன்னா கண்டிப்பாக புதுசாக ஒரு வேலை கிடைப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பயணங்கள் செய்யும்போது 4ல் சனி வரும்போது பயணங்கள் அதை விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சில பேருக்கு. அதனால வண்டிகளில் பயணங்கள் செய்யும்போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் 4ஆம் இடத்துல சனி வரும்போது நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து 4ஆம் இடத்துல வரக்கூடிய சனியினால உங்களுக்கு பெரிய அளவில் துன்பங்கள் பிரச்சனைகள் வராமல் உங்களை பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.